ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இன்றைக்கு பீஷ்மாஷ்டமி. பகவான் பீஷ்மருக்கு இன்றைக்கு அர்க்கியம் கொடுக்கும் நாள். அவருக்கு சந்ததி இல்லாதனால யார் வேண்டுமென்றாலும் அவருக்காக அர்க்கியம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியதிய சம்பிரதாயமாக நம்முடைய சனாதன தர்மம் காத்து கொண்டு வருகிறது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாருமே பண்ணலாம். ஒரு சொம்பில் ஜலத்தை எடுத்து ஏதாவது ஒரு செடியில் அது இடது கையில் சொம்பு பிடிச்சிட்டு வலது கையை தலைகீழாக காண்பித்து பீஷ்மார்க்கியம் இதம் பீஷ்மார்க்கியம் இதம் பீஷ்மார்க்கியம் அப்படின்னு 3 தடவை சொல்லி அர்க்கியம் பண்ணோம்னா நமக்கெல்லாம் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். பீஷ்மர் நம்முடைய சனாதன தர்மத்தில் மறக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு பெரும் அவதார புருஷர். அவரால் தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லப்பட்டது. இன்னும் அவருடைய மகிமைகளை பேசிகிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த சிறந்த மகானுக்கு நாம் இந்த பீஷ்மார்க்கியம் செய்ய வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.